கதை நேரம்.
ஆயிரத்தோரு அரேபிய இரவுகள் போன கதையோட தொடர்ச்சி. இப்படி நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த நானும் நடுராத்திரியில யாரோ என்னை தூக்குறது போல உணர்ந்து கண்ணு முழிச்சு பார்த்தேன். மறுகணம் நானு அட கடவுளே அப்படின்னு அலற ஆரம்பிச்சிட்டேன். என்னோட சிற்றன்னையின் மகள்களான அந்த ரெண்டு சகோதரிகள் சில சிப்பந்திகளோட வந்து நின்னு என் கண் முன்னாலேயே அந்த வாலிபனை கடல்ல தூக்கி போட்டுட்டாங்க. அப்புறம் என்னையும் கடல்ல தூக்கி எறிஞ்சிட்டாங்க. எனக்கோ நல்லா நீச்சல் தெரியும், அதனால எனக்கு அதை பத்தி ஒன்னும் கவலை இல்லை. ஆனா இந்த வஞ்சகிகளுக்கு நம்ம உதவினோமே அப்படின்னு நினைச்சுதான் நான் வருத்தப்பட்டேன். அந்த வாலிபன் கடல்ல விழுந்த இடத்த பார்த்து அந்த இடத்துக்கு வேகமாக நீந்தி போனேன். நான் போகிறதுக்குள்ளேயே அவன் எங்க போனான்னு எனக்கு தெரியல, என் கண்ணுக்கே படல. எங்க போயிருப்பான்னு என் மனசுலேயே நான் யூகிச்சுக்கிட்டேன். நான் கொண்ட துயரத்துக்கு அளவே இல்லை. தெய்வாதீனமாக ஒரு மிதப்பு கட்டை கிடைக்கவே அதுல ஏறிக்கிட்டேன். கப்பல் கண்ணுக்கு மறையிற வரைக்கும் எனக்கு உள்ளூர பயமாதான் இருந்தது. மூணு நாட்களுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கரை தென்பட்டுச்சு. கரைக்கு வந்ததும் களைப்பு தீர நல்லா படுத்து அப்படியே தூங்கிட்டேன். அப்புறம் கண் முழிச்சு பார்க்கவே சூரியோதமா இருந்தது. நானு சந்தோஷத்தோட கரையில யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்க்க நாலாபுறமும் ஓடினேன். அப்போ ஒரு காட்சி என்ன ஒரு உழுக்கு உலுக்கிடுச்சு. அதாவது ஒரு சின்ன பாம்புக்கும் ஒரு பெரிய பாம்புக்கும் சண்டை. சின்ன பாம்பு தன்னால முடிஞ்ச வரைக்கும் போராடுச்சு. ஆனா பெரிய பாம்போ அதை முழுங்கிடும் போல இருந்துச்சு. நானு அந்த இடத்துல இருந்து ஓடிடலாம் அப்படின்னு நினைச்சாலும் அந்த சின்ன பாம்பை பாக்குறதுக்கு என்னவோ போல இருந்துச்சு. அதனால பக்கத்துல கிடந்த ஒரு குச்சியை எடுத்து அந்த பெரிய பாம்பு மேல வீசினேன். நான் தூக்கி எறிஞ்ச கட்டைய பார்த்து அந்த பாம்பு பயந்து அங்கிருந்து ஓடிடுச்சு. உடனே இந்த சின்ன பாம்போ நட்டு குத்தலாக நின்னுச்சு. அதோட உடல்ல இருந்து ரெண்டு ரெக்கைகளும் வெளிப்பட்டுச்சு. மறுகணம் அது வானத்துல பறந்து மறைஞ்சிடுச்சு. இத பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கிருந்து ஓடி ஓடி என்னோட கால்கள் கடுகடுத்து போச்சு. மனுஷ பூண்டே இங்க இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
இந்த சமயத்துல பசி வேற, அதனால ஒண்ணுமே செய்ய முடியல. அப்படியே அங்க இருந்த மணல் பரப்புல படுத்துட்டேன். எவ்வளோ நேரம் தூங்கி இருப்பேன் அப்படின்றது கூட எனக்கு தெரியாது. ஆனா யாரோ என் கால்களை பிடிக்கிறது போல இருக்கவே உடனே முழிச்சுக்கிட்டேன். என் முன்னாடி பதினாறு வயது குமாரி ஒருத்தி புன்னகை தழுவுற முகத்தோட உக்காந்துருந்தா. நீ யாரு அப்படின்னு கேட்டேன். நான் தான் என்னோட உயிரை காப்பாத்தினீங்களே அந்த சின்ன பாம்பு, நான் தான். எனக்கு பெரிய பாம்பு வைரி. உங்களோட உதவியால எனக்கு சாப விமோச்சனம் கிடைச்சிடுச்சு. இனிமே நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படின்னு அது சொல்லுச்சு. அப்ப நீ ஏன் பறந்து போன அப்படின்னு நான் கேட்கவே, நீங்க யாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களோட சகோதரிகள் உங்களுக்கு செஞ்ச கொடுமையையும் நான் என் ஞான கண்ணால பார்த்தேன். உடனே பறந்து அவங்கள நாய்களாக மாற்றி கப்பலையும் கவுத்துட்டு வந்துட்டேன். உங்களை உங்களோட வீட்டுல கொண்டு போய் சேர்க்கறது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிச்சு. அப்படின்னா நீ யாரு அப்படின்னு நான் கேட்கவே, நான் ஒரு தேவதை அப்படின்னு அந்த குமாரி பதில் சொன்னா. நான் இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போதே அவ என்னை தூக்கிக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சிட்டா. கொஞ்ச நேரத்துல எல்லாம் நான் எங்க வீட்டிலேயே இருக்க கண்டேன். அதோட அந்த ரெண்டு நாய்களும் கூட அங்க இருக்கிறது தெரிஞ்சுது. இந்த நாய்கள் என்னை பார்த்ததும் அழ ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா அந்த தேவதையோ, இந்த பாருங்க, நீங்க இந்த நாய்களை தினமும் அடிக்கணும், இல்லைன்னா இதுங்க கல்லாக மாறிடும் அப்படின்னு சொல்லிச்சு. நானும் ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லவே, அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீங்க அப்படி செய்யலைன்னா அதுங்க அடுத்த நாளே கல்லாக மாறிடும் அப்படின்னு சொல்லி அந்த தேவதை அங்கிருந்து மறைஞ்சிடுச்சு. இதுதான் என்னோட வரலாறு அப்படின்னு அந்த பெண் மன்னர் ஹருண் கிட்ட சொன்னா. அவரும் இத கேட்டு அப்படியே ஆச்சரியப்பட்டு போனாரு. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளவுதான்.